உலகெங்கும் வாழும் மாண்புமிகு மக்கள் குரல் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இலக்கியத்தின் இனிமை என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஓர் இனிமையான திருக்குறள். திருக்குறளை பார்ப்பதற்கு முன்பு நான் கல்லூரியில் படிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நானும் என்னுடைய நண்பர் நண்பரும் சிறிது நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசும்பொழுது என்னுடைய பழைய நண்பர்களை பற்றி அவர் என்ன செஞ்சிட்ருக்காரு, அவர் என்ன செஞ்சிட்ருக்காருன்ற மாதிரி பேசிகிட்டே இருந்தோம். இப்போ பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், அவன் வேலைக்கு போன இடத்துல ஒரு பெண்ணை வந்து விரும்பி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டான். சரி, வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டான். பேசிய இரண்டு தரப்பும், பெண்ணோட தரப்பும் சரி ஆணோட தரப்பும் சரி, ரெண்டு பேருமே பேசி அவனுக்கு வந்து ஒரு திருமணத்தை செய்து வைத்து விடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டோம். அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி பேசி அந்த கதையெல்லாம் கேட்ட பிறகு, சரி கடைசியில் என்ன ஆச்சு, திருமணம் முடிஞ்சாச்சான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை இல்லை, நண்பரும் அவர் விரும்பிய பெண்ணும் ஒரு முடிவுக்கு வந்து பெற்றோர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஒரு திருமண வாழ்க்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியலை எங்களுக்கு. அவங்களுடைய மனசு அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் அப்படி என்ன நாங்கள் திருமணம் செய்து என்ன நாங்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்துட போகிறோம். அதனால் அவங்களுடைய விருப்பம் எப்பொழுது இருக்குமோ அப்பொழுது நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு திருமணமெல்லாம் வேண்டாம். அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு கணவன் மனைவியாக நாங்கள் வாழறதை நாங்கள் விரும்பலை. ஆகையினால் அப்பேற்பட்ட ஒரு காதலும் ஒரு திருமண வாழ்க்கையும் எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவையில்லை சொல்லிவிட்டு இருவருமே ஒரு ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு திருப்பி செஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். இது இந்த நடைமுறை வாழ்க்கையிலிருந்து நாம் ஒரு திருக்குறளை வந்து தெரிஞ்சுக்கலாம். இமைகளிரு காதல் ஈன்றவர்க்கு இடர்தரின் காதலும் கற்றுமற. இமைகளிரு காதல் ஈன்றவர்க்கு இடர்தரின் காதலும் கற்றுமற. ஒரு தலைவனும் தலைவியும் அன்பு கொண்டு அவர்களுடைய காதல் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுடைய விருப்பம் இல்லாமல் திருமணம் என்ற அந்த ஒரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாமல், அப்பேற்பட்ட அந்த திருமண வாழ்க்கையே நமக்கு வேண்டாம், நாம் விரும்பிய அந்த காதல் நமக்கு தேவையில்லை, தேவையில்லாத ஒன்று. அப்போ அவங்கள விரும்பாத, பெற்றோர்கள் விரும்பாத அந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை என்று ஒரு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அந்த சூழல் தான் இந்த திருக்குறள் எடுத்து கூறுகிறது. இமைகளிரு காதல் ஈன்றவர்க்கு இடர்தரின் காதலும் கற்றுமற. நன்றி.